வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். மாணவர்கள், பாடசாலைகள், கல்லூரிகள் மற்றும் அதிபர் ஆசிரியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கல்வி அமைச்சு பாதுகாப்பு அமைச்சிடம் கோரியுள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளரினால் பாதுகாப்பு செயலாளரிடம் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்விசாரா பணியாளர்கள் தங்களது தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்கின்ற நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பல்கலைக்கழகங்களில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சிடம் கல்வி அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவை ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து வெளியேற்றுமாறு அந்த கட்சியின் கம்பஹ மாவட்ட அமைப்பாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். சரத் பொன்சேகா அண்மையில் கட்சி தலைமையை கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையிலேயே அவரை தொடர்ந்தும் கட்சியில் வைத்திருக்க கூடாது என்றும் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து அவரை கட்சியிலிருந்து நீக்குமாறும் கட்சி தலைமையிடம் அமைப்பாளர்கள் கோரியுள்ளனர். எவ்வாறாயினும் இந்த வாரம் கூடவுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு கூட்டத்தின் போது சரத் பொன்சேகாவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக முடிவு செய்யப்படும் என்றும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மத்திய அஞ்சல் பரிமாற்றத்தில் 4 கிலோகிராம் ஐஸ் ரக போதைப் பொருட்களுடன் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினர் முன்னெடுத்த சோதனையின் போது இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மெத்தை ஒன்றுக்குள் மறைத்து வைத்து ஐஸ் ரக போதைப் பொருட்களை சந்தேக நபர்கள் கடத்த முற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. பாகிஸ்தானிலிருந்து இலங்கைக்கு குறித்த போதைப் பொருள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கைப்பற்றப்பட்ட ஐஸ் ரக போதைப் பொருளின் பெறுமதி சுமார் 200 மில்லியன் ரூபாய் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்வது தொடர்பில் எதிர்வரும் ஜூலை 15ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தில் திருத்தங்கள் செய்வது தொடர்பில் பொதுமக்களிடம் எழுத்து மூலமாக கருத்துக்களை பெறும் நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜூலை 8ஆம் தேதி வரையில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஆணைக்குழுவால் அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 9ஆம் தேதி கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் பொதுமக்களிடம் கருத்து கோரும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. மின்சார கட்டணங்களை திருத்துவது தொடர்பில் இலங்கை மின்சார சபை முன்மொழித்துள்ள யோசனைகள் அண்மையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 2023ஆம் ஆண்டில் பழங்களின் நுகர்வு 12.8 மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாய திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் 38.201 மெட்ரிக் டன் பழங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் 2027ஆம் ஆண்டுக்குள் வாழைப்பழம், மாம்பழம், அன்னாசி பழம், பப்பாளி மற்றும் தோடம்பழம் ஆகியவற்றின் உற்பத்தியை அதிகரிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு கொந்தளிப்புடன் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் புத்தளம் ஊடாக சிலாபம் வரையிலும், ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பகுதிகளிலும் கடலலை மேலெழக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதிகளில் காற்று மணித்தியாலத்திற்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிலாபத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக கம்பாந்தோட்டை வரையான கடற்பகுதிகளில் காற்று மணித்தியாலத்திற்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா எதிர்வரும் புதன்கிழமை தேசத்திற்கான விசேட உரையினை நிகழ்த்த உள்ளார். இலங்கை கடந்த 2022ஆம் ஆண்டு வெளிநாட்டு கடன்களை திருப்பிச் செலுத்த முடியாது என்ற வங்குரோத்து நிலைமையை அறிவித்திருந்தது. தற்பொழுது இலங்கை அந்த நிலையிலிருந்து தம்மை விடுவித்துக் கொண்டிருப்பதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பை ஜனாதிபதி வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு விசேட சலுகைகள் பலவற்றை அறிவிக்க உள்ளதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட விநாயகபுரம் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இளைஞர் ஒருவரின் கை துண்டிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய இளைஞனின் கையை இவ்வாறு துண்டிக்கப்பட்டுள்ளது. காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த இளைஞர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதேவேளை சம்பவம் தொடர்பில் இரு சந்தேக நபர்கள் கிளிநொச்சி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இராயாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனுக்கு மற்றுமொரு இராயாங்க அமைச்சு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் ஊடக பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி வர்த்தக இராயாங்க அமைச்சர் பொறுப்புக்கு மேலதிகமாக அவருக்கு சுற்றாடல் அமைச்சு பொறுப்பும் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய வர்த்தக மற்றும் சுற்றாடல் இராயாங்க அமைச்சராக சதாசிவம் வியாழேந்திரன் ஜனாதிபதி முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் இடம்பெற்று வரும் மோதல்கள் தொடர்பில் இலங்கையின் நிலைப்பாடு ஒருபோதும் மாறாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக காத்தான்குடி பெரிய இம்மா பள்ளிவாசலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட பிரார்த்தனையில் கலந்து கொண்டதன் பின்னர் ஆற்றிய உரையிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைய ஸ்தாபிக்கப்பட்ட காசா சிறுவர் நிதியத்திற்கு காத்தான்குடி பெரிய ஜிம்மா பள்ளிவாசலில் 1,07,69,417 ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, பலஸ்தீனம் தீர்வை எட்ட உதவ வேண்டும். 5 வருடங்களுக்குள் பலஸ்தீன அரசை நிறுவ வேண்டும் என்பதே இலங்கையின் நிலைப்பாடாகும். 40-50 வருடங்களாக இது குறித்து பேசப்பட்டது. எனவே காலக்கெடுவின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். இஸ்ரேலில் பாதுகாப்பு பிரச்சினை இருந்தால் அது குறித்து தனியாக விவாதிக்கலாம். ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டுள்ளமையினால் இலங்கை அதிருப்தி அடைந்துள்ளதுடன் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. காசா போரினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்காக காசா நிதியத்தை ஆரம்பிக்க இலங்கை அரசாங்கம் தீர்மானித்ததுடனும் அதன் கீழ் முதலில் $1 மில்லியன் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டதும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் செய்திகளை அறிய இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். கமாசுடன் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டாலும் போர் தொடரும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். பலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்த நிறுத்த யோசனை ஒன்றிற்கு இஸ்ரேல் சம்மதித்திருப்பதாக அண்மையில் அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து நேதன்யாகுவின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை கவனத்தை ஈர்த்துள்ளது. பலஸ்தீனத்துடனான யுத்தம் நிறைவடையும் நிலைக்கு வந்திருக்கிறது. எனினும் கமாசுடன் யுத்த நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டாலும் யுத்தம் தொடரும் என அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கள்ளுக்கடையை திறக்க அரசு இன்னமும் ஏன் தயங்குகிறது என்று சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். விக்கிரவாண்டியில் வைத்து கருத்து தெரிவித்த அவர், டாஸ்மாக்கில் நூற்றுக்கணக்கான ரூபாயை கொடுத்து மது அருந்த முடியாத ஏழை எளியவர்கள் தான் கள்ளச்சாராயத்தை நாடுவதாகவும் அதனை தடுக்க டாஸ்மாக்கை மூடுவது மட்டுமே வழி என்றும் சீமான் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் மக்கள் எதிர்பார்ப்பது விவாதத்தை தானே தவிர முழக்கங்களை அல்ல என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். நாடாளுமன்ற கூட்டத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மூன்றாவது முறையாக வெற்றியை தந்துள்ள மக்களுக்கு 3 மடங்கு கடினமான உழைப்பை தருவேன் என்றார். நிலையான ஆட்சியே நாட்டிற்கு முக்கியம் என்பதற்காகவே வாக்களித்த மக்களுக்கு கடமை, செயல்திறன் மற்றும் கருணையுடன் ஆட்சி நடைபெறும் என்றும் கூறிய பிரதமர், வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கு செயலாற்றும் கடமை அனைவருக்கும் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.